இரத்தமும் வியர்வையும். இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கலை நினைத்து பார்க்கும் பொழுது இந்த நாளில் ஒரு மாபெரும் புனிதரின் திருநாளையும் கொண்டாடுகின்றோம். அவர்தான் புனித தேவசகாயம். இவர் தமிழ் மண்ணின் முதல் புனிதராக கருதப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த புனிதரின் திருநாளையும் பொங்கல் திருநாளையும் நாம் தியானிக்கப் போவது இரத்தம் வியர்வை என்ற ஒரு தலைப்பின் கீழ். இரத்தத்திற்கும் வியர்வைக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. என்ன தொடர்பு என்று கேட்டால், நமது உடல் இயங்கிக் கொண்டிருப்பதே இரத்தத்தால் தான். இரத்தம் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நமது உடலில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அந்த ஓட்டத்தின் வேகம் குறையும் பொழுது நமது உடல் ஜில்லிட்டு போகும். அதே சமயத்தில் நமது உடலில் இரத்தம் வேகமாக பாயும் பொழுது உடல் சூடேறும், அதிக சூடேறும். அதனால் தான் பாருங்கள், ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுதோ, வேகமாக நடக்கும் பொழுதோ, ஓடும் பொழுதோ நமது உடலில் இரத்த ஓட்டம் அதிகமாகின்றது. இரத்த ஓட்டம் அதிகமாக அதிகமாக நமது உடலின் சூடும் வெப்பமும் அதிகமாகும். இந்த வெப்பத்தை குறைப்பதற்காகத்தான் இரத்தத்திலேயே இருக்கக்கூடிய தண்ணீரானது வியர்வையாக வெளியேறுகிறது. ஆக இரத்தத்திற்கும் வியர்வைக்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம் அல்லவா? இப்பொழுது வாருங்கள், இரத்தத்திற்கும் வியர்வைக்கும் இடையே இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை தியானிப்போம். முதலாவது இரத்தம். இந்த இரத்தத்தோடு தொடர்புடையவர் புனித தேவசகாயம். புனித தேவசகாயம் தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்து வேத சாட்சியாக மரித்தவர். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி மரித்தவர்தான் புனித தேவசகாயம். அவர் இயேசு கிறிஸ்துவை தன் கடவுளாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவத்தை தனது மறையாக ஏற்றுக்கொண்டதால் அங்கு வாழ்ந்த அரசனானவன் அந்த விசுவாசத்தை கைவிடும்படி எவ்வளவோ கேட்டும் கூட, நான் அதை விடமாட்டேன், இயேசு கிறிஸ்துவே எனது தெய்வம் என்று அவர் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார். இதன் விளைவாக அவர் பல்வேறு வாதைகளுக்கு உட்பட்டு இரத்தம் சிந்தி மரித்தார். அப்படியென்றால் எந்த அளவிற்கு அவர் வேதனைப்பட்டிருப்பார் என்பது நமக்கு தெளிவாகிறது. இந்த இரத்தம் தான் திருச்சபையில் அவரை வளர வைத்தது, வாழ வைத்தது, இன்று புனிதராக உயர்த்தி வைத்திருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் அல்லவா, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், மடிந்தால்தான் மிகுந்த பொருள் தரும் என்று. அதே போன்று இரத்தத்தினால் இந்த திருச்சபையை வளர வைத்து உயர்த்தி வைத்திருக்கிறார் புனித தேவசகாயம் என்பது நமக்கு தெளிவாகின்றது.
அப்படியே வியர்வையின் பக்கம் வருவோமே. வியர்வையின் பக்கம் வரும்பொழுது இன்று நாம் கொண்டாடுகின்ற தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். விவசாயிகள் என்ன செய்கிறார்கள்? தாங்கள் உழைக்கும் பொழுது ரத்தம் மிக வேகமாக ஓடுகின்றது. உழைக்க உழைக்க, கடினப்பட்டு உழைக்க உழைக்க வேகமாக ஓடிய ரத்தம் வியர்வையாக வெளியேறுகிறது. அந்த வியர்வை எவ்வளவு வெளியேறுகிறதோ அந்த அளவிற்கு அவர்களது உழைப்பிருக்கிறது. அந்த உழைப்பிற்கேற்ற பயன்தான் நெல் மணிகளாகவும் உணவு தானியங்களாகவும் நமது கையில் கிடைக்கின்றது. அதை எடுத்துத்தான் நாமும் உண்கின்றோம், உயிரோடு வாழ்கின்றோம். அந்த உயிர் இருக்கும்படியான ஒரே காரணத்தால் தான் நமது உடலுக்குள் ரத்தம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக இரத்தமும் வியர்வையும் எவ்வளவு நெருங்கிய நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த தைத்திருநாளில் இரண்டு மாபெரும் நபர்களை நாம் தியானிக்கின்றோம். ஒன்று இரத்தம் சிந்திய தேவசகாயம், மற்றொன்று வேர்வை சிந்திய விவசாயி. இவர்கள் இருவரையும் விட்டுவிடலாகாது. இருவருமே கடவுளுக்கும் சரி, திருச்சபைக்கும் சரி, இந்த சமுதாயத்திற்கும் சரி மிக முக்கியமானவர்கள், மிக முக்கியமான பொருளை விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது. உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த இரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி நமக்காக பாடுபட்டிருக்கக்கூடிய இரண்டு பேரையும் போற்றுவோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை தைத்திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கலோ பொங்கல்.